இதுதான் புத்தாண்டு பரிசு. ஜப்பானை தட்டி தூக்கி இந்தியா உலகின் நாலாவது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்தது. இந்திய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. சமீபத்தில் தான் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்திருந்தது. இதற்கிடையே ஜப்பானை முந்தி உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா இப்பொழுது உருவெடுத்துள்ளது. வலிமையான பொருளாதாரமும் தொடர்ச்சியான சீர்திருத்தங்களுமே இதற்கு காரணம் என மத்திய அரசு கூறியுள்ளது. உலகின் மிக முக்கியமான பொருளாதார நாடாக இந்தியா இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே, குறிப்பாக கொரோனாவிற்கு பிறகு பல நாடுகளில் பொருளாதாரம் மோசமாக பாதிக்கப்பட்டது. இலங்கை தொடங்கி பல நாடுகள் உதாரணமாக சொல்லலாம். ஆனால் அனைத்து சிக்கல்களையும் சமாளித்து இந்தியா தொடர்ந்து வேகமாக வளர்ந்து வருகிறது. இதற்கிடையே ஜப்பானை முந்தி உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா இப்பொழுது உருவெடுத்துள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இப்போது நாலு புள்ளி ஒன்று எட்டு ட்ரில்லியன் டாலராக இருக்கிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஜெர்மனியை விஞ்சி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வலுவான உள்நாட்டு நுகர்வு, கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் ஆகியவை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக திகழ்கிறது. உலக வர்த்தக பதற்றம், நிச்சயமற்ற தன்மைகளுக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு நிதியாண்டில் இரண்டாம் காலாண்டில் இந்தியாவின் ரியல் ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத உச்சத்தை இந்திய ஜிடிபி எட்டியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலாண்டில் இது ஏழு புள்ளி நாலாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வலுவான பொருளாதாரம் மற்றும் தொடர்ச்சியான சீர்திருத்தங்கள் காரணமாக இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஏழு புள்ளி மூன்று ட்ரில்லியன் டாலரை எட்டும் என அரசு கணித்துள்ளது. இதன் மூலம் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுக்கும். இப்போது உலகின் முதல் இரண்டு பெரிய பொருளாதாரங்களாக இந்தியாவும் சீனாவும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் வளர்ச்சி வரும் காலங்களில் சிறப்பாகவே இருக்கும் என்று பல சர்வதேச நிதி அமைப்புகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்தாக இருக்கும் என்று உலக வங்கியில் கணித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய வளர்ச்சி ஆறு புள்ளி நாலாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆறு புள்ளி ஐந்தாகவும் இருக்கும் என்றும் மூடிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதே அளவில் வளர்ந்தால் அதிவேகமான வளர்ச்சியை பதிவு செய்து ஜி டுவெண்டி நாடாக இந்தியா இருக்கும். சர்வதேச நாணய நிதியம் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி ரெண்டாக இருக்கும் என கணித்துள்ளது. மேலும் மேலும் ஓஇசிடி, எஸ்என்பி ஆகிய வளர்ச்சி வங்கி, ஃபிட்ச் நிறுவனம் என்ற பல்வேறு அமைப்புகளும் இந்தியா வலிமையான வளர்ச்சியையே பதிவு செய்யும் எனவும் கணித்துள்ளது. இந்தியாவின் பொருளாதார அடிப்படைகள் வலுவாக உள்ளது இதற்கு காரணம் என அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. பணவீக்கம் அனுமதிக்கப்பட்ட வரம்புக்கு கீழே உள்ளது. வேலையின்மை கட்டுக்குள் இருக்கும் நிலையில் ஏற்றுமதியும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இவையெல்லாம் சேர்ந்து இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துகிறது. இது தொடர்பாக மத்திய அரசு மேலும் இந்தியாவின் உலகின் அதிவேகமாக வளரும் முக்கிய பொருளாதாரங்களில் ஒன்றாக இருக்கிறது என்றும் கூறியுள்ளது. மேலும் இந்த வேகத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நல்ல நிலையில் இந்தியா உள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் ஹை மிடில் வருவாய் கொண்ட நாடாக இந்தியா மாறும். பொருளாதாரம், கட்டமைப்பு சீர்திருத்தங்கள், சமூக முன்னேற்றம் ஆகியவை நாட்டின் அடிப்படையாக உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.